கஷ்டம் போலீஸ் ரொம்ப கஷ்டம் எங்களை அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும் எங்களை காமிச்சு போகணுமா வரையில உடைச்சிருவாங்களா எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாரா ரெண்டாவது ஏன் இதெல்லாம் நம்ம கூட பெருசாக்குறீங்க இதெல்லாம் அப்படியே போங்க அப்படியே போங்க உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா பண்ணுங்க எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க ஆனா இந்த கருப்பாடுகள் அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் மணல் கொள்ளை புரோவிஷன் எல்லாம் பணத்தை பறிக்கிறார் நிறைய பேரை பொரு தெரியாத விசாரிச்சோம் பொதுமக்களை விசாரிக்கிட்டோம் அவரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு என்ன நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்க வழக்கு பதிவு பண்ணிருக்கேன் எழுநூறு பேரை ரிமாண்ட் மாதிரி அதிகாரிகளை இது பணி ஆகணும்னா எப்படி பண்ணணும் நேர்மையா வேலை வாங்கணும் வேலை வாங்கறத விட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க ஒரு தவறான ஒரு போடாதீங்க வந்து உங்களுக்கு இந்த இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி உண்மை நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இது போன்ற ஒரு எஸ்பி இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டருங்க இருக்கிறவருக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும் ஆனாலும் பரவாயில்ல மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் ஆனா நான் ஒன்னு சொல்றேன் இப்போ கடைசியா சொல்லியிருக்கேன் இந்த அரச நெருக்கடி ஆகறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் புரியும் அதிகாரிகள் கிடையாது ஆனரபிள் சிஎம் எம் அரசு நல்ல பணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த அரசு கெட்ட பெயர் கொண்டு போறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இந்த மாதிரி அதிகாரிகள் அந்த ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல

இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த அதிகாரிகள் பண்ற மன உளைச்சல் நெருக்கடி ஆகிதான் இங்க வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டதே அவரது நான் நடந்து ஒரு உதாரணம் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடியே ஒரு வைக்கிறேன் நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு யாரு நானா எனக்கு பைத்தியக்காரன் நானே வண்டியில போய் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவனா உங்ககிட்டே இந்த கேள்வியை விட்டுறேன் வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசியை சொல்றாங்க மேலே ஒரு ஏசி இருக்கு இதை லஞ்சத்தில் வாங்கியிருக்கேன் நான் லஞ்சத்தில் வாங்கின சொன்னேன் தூக்கு போட்டு சத்துருவேன் தூக்கு போட்டுக்கிறேன் இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிறேன் யாராவது லஞ்சத்தில் வாங்கன்னு சொன்னா நான் லஞ்சம் வாங்கினேன் எவங்கிட்டையாவது கையொடுத்து வாங்கன்னு சொன்னான் இதே இடத்துல தொங்கி போட்டு தூக்கு போட்டுக்கிறேன் ஏன் போலீஸ்லாம் விசாரிங்க எல்லோரையும் விசாரிங்க நேர்மையான வேலை செஞ்சிக்கிட்டு இருக்கிறேன் இது ஒரு உதவி ஆய்வாளர் இங்க நான் கஷ்டப்படுறதுனால எனக்கு வந்து ஐயா இது இருக்கட்டும் இந்த ரூம்ல இருந்து கொடுத்தாரு விசாரிங்க விரண்டி காட்டுறீங்க என்ன

என்ன காரணம் வழி இல்ல எங்களோட உயர் அதிகாரிகிட்ட சொல்ல முடியல முடியல என்ன கேள்வி தெரியுமா ஏன் கேட்பீங்கிட்ட சொல்லக்கூடாதா ஏ ஐஜிதா ஏடிஜி சொல்லக்கூடாதா எல்லாருக்கும் தெரியும் யாரும் நடவடிக்கை எடுக்கல ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னிய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்கில் போறான் நடந்து போறான் கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல எங்க போய் நிக்கிறது இப்ப கூட பாருங்க என் பக்கத்துல யாரும் இல்ல ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் கோட் ஆஃப் ஒரு போலீஸ் வந்து நிக்க மாட்டாங்க இதுதான் உண்மை என்னோட போட்டோ என் போலீஸ் யாரும் இருக்கக்கூடாது ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும் செந்தில் வேலன் ஐ பி எஸ் டேவிட்சன் ஆர்டர் எஸ்பி ஸ்டாலின் பாலச்சந்தர் இந்த நாலு பேரையும் நிக்க வச்சு கேட்கல என்ன ஆகுன்னு எனக்கு தெரியாது தேங்க அமைச்சருக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது இதெல்லாம் தெரியாதுங்க இவங்க அடிக்கிறதுக்கு வண்டி திஸ் வெஹிக்கிள் கான்வாய் அவங்களுக்குன்னு தனி வரும் மினிஸ்டர்ஸ்க்கு இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது இந்த அதிகாரிகள் என்னை பழி உங்ககிட்ட விட்டுறேன் நீங்க நல்லது எனக்கு சொல்லுங்க Yeah, you hit.